ஆக்சுவலி வீடே பாத்தீங்கன்னா ரொம்ப ரெட்ரோ ஸ்டைல்ல, விண்டேஜ் ஸ்டைல்ல தான் இருக்கு பாக்குறதுக்கு.
இந்த போட்டோ நான் சொன்ன அந்த ஐகானிக் படம் சி.வி. ஸ்ரீதர் சாரோட நெஞ்சம் மறப்பதில்லை.
ம்.
இது பார்த்தீங்கன்னா எல்லாமே டிஷ்யூ.
ம்.
ஆக்சுவலா முகத்துல ஒட்டினது எல்லாமே டிஷ்யூ.
ஓகே.
கொஞ்சம் சிரிச்சாலே அது உடைஞ்சிரும். ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வில்லனா பண்ணது இந்த படத்துனால, மந்திரி குமாரி ஃபுல்லா ஷேவ் பண்ணி.
ஓகே. ம். ம். ஓகே.
இந்த படத்துக்கு அப்புறம் தான் ஒரு சூப்பர் ஸ்டார் வில்லனே ஆனது.
வில்லன்.
இது வரைக்கும் ஒரு சிங்கிள் அவார்டு பத்தி அவர் பேசுனது கிடைச்சதுனால சந்தோஷமா இருக்கு.
ம்.
மக்களோட அன்பு இருக்கு. ஸோ அதே he was grateful for தட்னு சொல்லலாம். So awards is not at all focus.
okay. Sir, இந்த வீடு உங்களுக்கு கண்டிப்பா ரொம்ப ஸ்பெஷலான ஒரு பிளேஸா இருக்கும். ஏன்னா நிறைய மெமரிஸ் அண்ட் நிறைய ரெஸ்பெக்டோட இருந்த ஒரு இடம் அப்படின்னு தான் சொல்லணும். சோ இந்த வீட்டுக்கு நீங்க வந்து எவ்வளவு வருஷம் ஆகுது?
இங்க நான் 2016ல யூஎஸோட அந்த இன்னிங்ஸ் முடிச்சு தான் நான் வந்தேன் ஆக்சுவலா.
ஓகே.
ஆமா,
இல்ல இந்த வீடு எப்ப கட்டியிருந்தாங்க அப்ப?
இது கட்டி ஒரு 50 வருஷம் இருக்கு. ஆமா, பட் நான் ஒரு ஆமா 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 நான் ஒரு 25 இயர்ஸ் அங்க இருந்தனால அது ரிட்டர்ன் பண்ணி இங்க வரும்போது 2016ல வந்தாங்க.
ஏன்னா ரொம்ப அழகா விண்டேஜ் ஸ்டைல்ல இன்னும் மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கீங்க. ஓகே. சோ ஹோம் டூர் அப்படின்றப்ப இந்த ஒரு அழகான இடத்துல இருந்தா ஆரம்பிக்கணும்னு சொல்லி வந்திருக்கோம். சார், இந்த இடம் இது எப்படி உருவாச்சு?
இது 2019 2019 மார்ச் 7 அப்பாவோட 100வது பிறந்த நாளுக்கு இந்த ஸ்டாச்சு ஸ்னேகம்மா வெளியிட்டாங்க.
ம். ம். ஓகே.
அப்பா எங்கெல்லாம் இருக்காங்க அங்க அம்மாவும் இருக்கணும். ஸோ 2019ல அந்த புக்கு வெளியிட்ட அதே நாள் தான் இந்த ஸ்டாச்சு இனாகுரேட் பண்ணோம். ஸோ இது அவரோட ஒரு ஐகானிக் போஸ். உள்ள வீட்டுக்குள்ள போகும்போது நான் போட்டோ நான் காட்டுறேன், அப்போ உங்களுக்கு புரியும்.
எஸ். ஓகே. ரொம்ப ஸ்பெஷலான ஒரு போஸ் இது.
ஆமா ஆமா, வாங்க வாங்க வாங்க.
ஓகே, அப்படியே உள்ள போய் பாத்துடலாமா? யா சார், இந்த போட்டோ இது எவ்வளவு ஸ்பெஷல்?
இந்த ஆக்சுவலா பாத்தீங்கன்னா இது ஒரு பாட்டு சீக்வன்ஸ் வந்து எடுத்த போட்டோ.
ம்.
இது யாரடி நீ மோகினின்னு ஒரு பாட்டு வாங்க. ஆமா ஆமா, அது ஓகே தேவர் சாரு அப்பாவும் கிண்டல் பண்ணி சிவாஜி சார் தான் வாட்டர் பர்ஃபார்மன்ஸ் அந்த படத்துல இருந்து எடுத்த ஒரு ஸ்டில் இது.
யாரடி நீ? யா. ம்.
அது ஒரு ராஜ்குமார் இது மாதிரி ஒரு வேஷம் போட்ட.
ஓகே. ம். ஆனா இது அந்த இடத்துல இருந்து அவரு ஒரு போஸ் கொடுத்து எடுத்த மாதிரி இருக்கு. அந்த அளவுக்கு சூப்பரா இருக்கு.
ஆமா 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 ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க.
பெயிண்டிங் யார் சார் பண்ணா உள்ள?
பெயிண்டிங் யாரும் கொடுத்து டச் அப் பண்ணி ஒரு நல்ல ஒரு ரெட்ரோ விண்டேஜ் லுக் மாதிரி கொடுத்துருக்கோம் வந்து.
நைஸ். ஆக்சுவலி வீடே பாத்தீங்கன்னா ரொம்ப ரெட்ரோ ஸ்டைல்ல, விண்டேஜ் ஸ்டைல்ல தான் இருக்கு பாக்குறதுக்கு. ரெண்டும் மிக்ஸ் ஆன மாதிரி. இன்னும் நிறைய பழைய திங்ஸ் எல்லாம் அப்படியே மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கீங்க இல்லையா?
ஆமா, அது எல்லா போடும் அம்மா சேகமா தான் போய் சேரணும்.
ஓகே.
அது அதே அப்பா இருந்து அதே டைம்ல அதே மெயின்டைன் பண்ணிட்டு அவங்க தான் கொண்டுட்டு வராங்க.
இந்த போட்டோ.
இந்த போட்டோ நான் சொன்ன அந்த ஐகானிக் படம் சி.வி. ஸ்ரீதர் சாரோட நெஞ்சம் மறப்பதில்லை.
ம்.
இது பாத்தீங்கன்னா எல்லாமே டிஷ்யூ.
ம்.
ஆக்சுவலா முகத்துல ஒட்டினது எல்லாமே டிஷ்யூ.
ஓகே.
கொஞ்சம் சிரிச்சாலே அது உடைஞ்சிரும். ஒரு 7-8 ஹவர்ஸ் அதை வச்சு அது நடிக்கணும்.
ம்.
பாத்தீங்கன்னா அந்த கெட்டப்பே பாத்தீங்கன்னா 105 வயசு அப்படின்னு நம்பியார் சாமியோட ரோல் அந்த.
ம். அந்த ரிங்கிள்ஸ்லாம் அதே மாதிரி மெயின்டைன்.
ஆமா, ரிங்கிள்ஸ் தான் வந்து இது ஒரு one of the greatest cult classics in தமிழகம்னு சொல்லலாம். நெஞ்சம் மறப்பதில்லை அந்த.
எக்ஸாக்ட்லி. எஸ். அண்ட் அடுத்தது எனக்கு இந்த பழைய படங்கள்லாம் பாக்குறப்ப தோணும் சார், ஹெவி காஸ்டியூம், கையில இருக்க அந்த திங்ஸுமே ஒரிஜினலான ஃபைட்டுக்கான திங்ஸ் அப்படின்றப்ப எப்படி அது அப்படின்ற.
ஆமா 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 ஆமாங்க. இது கணவனை கண்கண்ட தெய்வம், ஜெமினி மாமாவோட படம்.
ம். ம்.
அதுல ஒரு அகைன் ஒரு சேனாதிபதியோட வேஷம் போட்ட அந்த அடுத்த போட்டோ நான் காட்ட போறது it's one of the, அது ரகசியம் இருக்கு, நான் சொல்றேன் வாங்க.
ம். ஏதோ சஸ்பென்ஸ்லாம் வச்சிருக்காரு.
ஆமா ஆமா, இது மந்திரி குமாரி.
ஓகே ஓகே, அந்த ஃபர்ஸ்ட் எம்ஜிஆர் சார் கூட நடிச்ச படம்.
ஆமா ஆமா, ஃபர்ஸ்ட் படம் ராஜ்குமாரி, அது வேற, அது காமெடி ஹீரோ பண்ணது.
ஓகே, வில்லனா.
ஃபர்ஸ்ட் வில்லனா பண்ணது இந்த படத்துனால மந்திரி குமாரி ஃபுல்லா ஷேவ் பண்ணி.
ஓகே. ம் ம். ஓகே.
இந்த படத்துக்கு அப்புறம் தான் ஒரு சூப்பர் ஸ்டார் வில்லனே ஆனது because of this படம்னு சொல்லலாம்.
வில்லன். எஸ்.
இது ஒரு கேஷுவல் போட்டோ, பட் இது ஐகானிக் படம் மந்திரி குமாரி.
ஓகே, அண்ட் இதுலயுமே அந்த ஹேர் ஸ்டைல் ரொம்ப பேசப்பட்டதுதான்.
ஒரு இத்தாலியன் ஹீரோ அந்த ஸ்டைல் அந்த ரேஞ்சில் வச்சிருக்காங்க.
ஆமா.
வீட்டுக்குள்ள வாங்க, இன்னும் போட்டோஸ் வாங்க.
நைஸ். எஸ், கண்டிப்பா.
இது எங்களுக்கு எல்லாரும் வீட்டுல பிடிச்ச ஒரு ஐகானிக் போஸ்ட் இதுதான்.
ஓகே. ம்.
இது 1985ல இளையராஜா சாரோட ஃபார்ம், அவர் தேனியில அவர் ஒரு ஃபார்ம் ஹவுஸ் வச்சிருந்தாரு.
ஓகே. ம் ம் ம்.
அங்க சபரிமலை முடிச்சுட்டு வரோம், அப்ப எடுத்த போட்டோ.
ஓகே
அவர் கோவமா பார்க்கல, ஆனா பார்க்கும்போது ஒரு மிஸ்டீரியஸா இருக்கும், ஒரு மாயமர்மமா இருக்கும், என்ன யோசிக்கிறாரு.
ஓகே. ம்.
ஸோ இது அந்த ஒரு, ஆமா ஆமா, கேண்டிட் போட்டோங்க.
கேண்டிட் போட்டோ இது. யா
வெரி எங்களுக்கு எல்லாருக்கும் பிடிச்ச ஒரு போட்டோன்னு சொல்லலாம்.
சார், இந்த டோர்லாம் வந்து இன்னும் அதே மாதிரி மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கீங்களா?
ஆமா ஆமாமா, இந்த பிரெஞ்சு விண்டோ ஆர்கிடெக்சர் கான்செப்டோட போல் எல்லாமே ஸ்நேகமா தான் போய் சேரணும்.
நிறைய அந்த மாதிரி பார்க்க முடிஞ்சது. சோ என்ன ஸ்பெஷல் இந்த டிசைன்ஸ்ல எல்லாம்? ம்
அவங்க அந்த பழைய இதுல ஒரு எவர் லாஸ்டிங் ரெட்ரோ ஸ்டைல்ல அவங்களோட இதுதான் ஐடியா தான் இது எல்லாமே.
ம். Okay, nice. என் கிட்டத்தட்ட என்னோட ஹைட்டுக்கே இருக்கும்னு நினைக்கிறேன் இந்த லேம்ப்.
இந்த ஆமா ஆமாங்க, இது கேரளால இருந்து தூக்கிட்டு வந்தவங்க இந்த லேம்ப். ரொம்ப ரொம்ப இதா இருந்தது.
ம்
இப்போ இந்த போட்டோஸ் நீங்க பாக்குறது அந்த ஃபர்ஸ்ட் போட்டோ மேல இருக்கிறது ஃப்ரம் தேன் நிலவு, 1961ல வந்த படம், with the legendary Vyjayanthimala madam கூட எடுத்த படம்.
ம். okay. ம்.
நல்ல ஒரு தேவானந்த் ஸ்டைல்ல அவர் சைட்ல பாக்குறாரு. ரொம்ப சாமிங்கான போட்டோ அது.
எஸ், கண்டிப்பா.
அது ரெண்டு கேண்டிட் போட்டோஸ் தான். அது ருக்மிணி அம்மா அண்ட் அவங்க ஃபர்ஸ்ட் சன் சுகுமார் நம்பியார் அவருக்கு.
ம். அழகான ஒரு
ஆமா, வீட்டுக்கு உள்ள வந்தா ஃபர்ஸ்ட் இதான் பாப்பீங்க நீங்க.
ஓகே,
அம்மா இந்த centre as the power, the Sakthi of the family.
அந்த பவர் கிடைச்சிக்கிட்டே இருக்கணும் அப்படின்றதுனால.
ஆமா ஆமா.
நைஸ். ஓகே, இந்த போட்டோ.
இந்த போட்டோ பாத்தீங்கன்னா அவங்களோட 50வது வெட்டிங் ஆனிவர்சரி, 50th year 1996ல எடுத்த படம் இந்த போட்டோ.
ம். ஓகே.
அண்ட் அந்த மாலை ஏற்பாடு பண்ணது நம்ம சங்கர் கணேஷ் அண்ணன். அவர் ரொம்ப ரொம்ப ஒரு ஃபேமிலி ஃப்ரெண்டு, ஒரு ஃபேமிலினே சொல்லலாம்.
ம்.
அவர் தான் அந்த மாலை அரேஞ்ச் பண்ணி அங்க எக்ஸ்சேஞ்ச் பண்ணும்போது எடுத்த ஒரு போட்டோன்னு சொல்லலாம். அங்க 50th wedding anniversary taken in 1996.
okay. இவங்க பாண்ட் பார்த்து நீங்க ரொம்ப அட்மையர் பண்ண விஷயங்கள்லாம், அந்த குவாலிட்டிஸ்லாம் எடுத்துக்கிட்டதுன்னா என்ன விஷயங்களா இருக்கும்?
எடுத்து என்ன பிரயோஜனங்க, because அவங்க the perfect கப்புள்னு சொல்லலாம். அதை பார்த்து ரசிக்க தான் முடியும்.
ஓகே.
அதை இம்ப்ளிமெண்ட் பண்றது லைஃப்ல ரொம்ப ரொம்ப கஷ்டம், ரொம்ப கஷ்டங்க.
ரொம்ப கஷ்டம். எஸ்.
உதாரணமா தான் எடுக்க முடியும் தவிர.
ம். ரசிச்சுக்கலாம்.
ஆமா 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 ஆமா,
இதுல அவர் அதிகமா எதை பத்தி பேசியிருக்காரு? இந்த மெடல்ஸ்லாம் அவருக்கான ஒரு மெமரிஸ் இருக்கும் இல்லையா, தனியா இதை பத்தி ஷேர் பண்ணிக்கிறதுக்கு?
பேசுனதே இல்லை.
ஓகே.
ஆமா, பகவத்கீதால சொல்ற மாதிரி நீ போய் உன் கடமையை செய், அதோட பணத்தை பத்தி நீங்க யோசிக்காத.
ம். ம்.
அதனால அவார்டு வந்தாலும் லைக் அதை பத்தி அவ்வளோ ஒன்றும் பேச மாட்டார்.
ஓகே.
ஆமா, இது பத்தி இது வரைக்கும் ஒரு சிங்கிள் அவார்டு பத்தி அவர் பேசுனது கிடைச்சதுனால சந்தோஷமா இருக்கேன்.
ம். ம்.
மக்களோட அன்பு இருக்கு. ஸோ அதே he was grateful for தட்னு சொல்லலாம். So awards is not at all focused.
okay. And எல்லா நடிகர்களுக்குமே ஒரு விஷயம் இருக்கும் இல்லையா சார்? அதாவது அவங்க வந்து அவங்க பெஸ்ட் கொடுத்திருப்பாங்க. பட் அந்த டைம்ல அந்த படம் வந்து பெருசா பேசப்படாம போயிருக்கலாம். அந்த மாதிரி அவர் ஏதாவது விஷயங்கள் ஷேர் பண்ணிருக்காரா?
அதை நெஞ்சம் மறப்பதில்லைன்னு சொல்லலாம்.
ம்.
ஏன்னா அது அந்த வரும்போது அது நிறைய எதிர்பார்ப்பு இருந்திருக்கு.
ம்.
ஆனா அது it is ahead of its time சொல்லுவாங்க இங்கிலீஷ்ல.
ஓகே.
அதனால அது கொஞ்சம் டிசப்பாயின்ட் இருந்தது. சரி, ஆஹா, நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரி இது வரலையேன்னு.
ம்.
ஸோ அதை பத்தி அண்ட் அதே டைம்ல ஒரு சூப்பர் ஹிட் அது அமையும் போதே சொன்னா, இது மாதிரி இந்த படம் நான் பண்றேன், நல்லா இருக்கு, அது வெரி டேலண்டட் யங் டைரக்டர், பேரு சங்கர், ஜென்டில்மேன் படம் பண்றேன், அது நல்லா ஓடுன்னு நினைக்க சொன்ன மாதிரியே அது சூப்பர் ஹிட் ஆச்சு.
ம். ம். ஓகே. ம்.
ஏன்னா சொல்ல நிறைய படத்துல இப்போ நான் சஜஷன் கொடுப்பேன் டேரக்டர், சார் இந்த சீனை நான் இப்படி பண்ணிட்டா அப்படி பண்ணிட்டா இப்படி தேர்ட் இந்த விதத்துல பண்ணிட்டான்னு.
ம். ம். ம்.
அதுக்கு சங்கர் சார் சொன்னாரா, சாமி நான் சொல்ற மாதிரியே பண்ணுங்க போதும்னு.
ம்.
ஸோ அந்த மாதிரி ரிக்வெஸ்ட் பண்ணி அவ்வளோ தன்னம்பிக்கை இருக்கிற டேரக்டர் நான் இந்த மாதிரி ரொம்ப ரேராக தான் பார்த்துருக்கேன்.
ஓகே. ம்.
சங்கர் நல்லா வருவான், நான் சொன்ன மாதிரியே he became one of the greatest directors of all டைம்னு சொல்லலாம்.
S. கண்டிப்பா. அண்ட் சார் இன்னொரு விஷயம், இப்ப சோசியல் மீடியால வந்து இந்த போட்டோ கன்ஃபியூஷன் வந்து கொஞ்சம் வருடங்களுக்கு முன்னாடி போயிட்டு இருந்தது. நீங்களும் கண்டிப்பா பாத்திருப்பீங்க.
ஆமா ஆமாங்க.
அதாவது உங்க அம்மாவுடைய போட்டோ எங்களுக்கு கிடைக்காதனால அதே பேர்ல இருக்க இன்னொரு நடிகரை வந்து நாங்க அந்த மாதிரி நடிக்க வேண்டிய ஒரு சிச்சுவேஷன், மக்களுக்கு அந்த ஒரு சிச்சுவேஷன் வந்துருச்சு.
ஐயோ ஆமா ஆமா ஆமா. என் ஃப்ரெண்ட்ஸே அனுப்புவாங்க அந்த போட்டோ, என்னடா உன் அம்மாக்கு 21 வயசா இவ்வளவு ஏங்க, டேய் அது என் அம்மா இல்லடா, அது ஸ்னேகா நம்பியார், சம்மத ஸ்னேகா நம்பியார்.
ஆ. யா.
ஸோ அவங்க ஆக்சுவலா I think she's a popular artist.
ம்.
ஆனா அவங்களுக்கும் mn Nambiar சாமிக்கும் சம்பந்தமே இல்லை. ஏன்னா மதர் பேரும் ஸ்னேகா நம்பியார் தான்.
ஓகே.
ஆனா அவங்க மீடியால வந்தது இல்லை, லைக் போட்டோ ரொம்ப ரேரா தான் பார்த்துருப்பீங்க என் புக் த்ரூவா, பேட்டியும் கொடுத்தது இல்லை.
ம். ம். யா. ம்.
ஸோ அந்த Sneha Nambiar is very very different from the real my mother Sneha Nambiar.
S, கூகுள்ல சர்ச் பண்ணா டக்குன்னு அவங்க போட்டோ வரப்ப எல்லாருக்கும் அந்த கன்ஃபியூஷன் because of the பேர் கன்ஃபியூஷன் நினைக்கிறேன்.
பேர் confusion and she's a popular artist also. அதனால ஃபர்ஸ்ட் இந்த ஹிட் அவங்க பேர் தான், அவங்க போட்டோ தான் வரும்.
எஸ். ம்.
ஸோ தயவு செய்து மக்கள் சொல்லிங்க, that is not my mother.
<laughs>
All the best to her, but she is not my mother.
Okay, nice. Okay, கண்டிப்பா. ஆனா ஏஜ் ஃபேக்டர் அதுவே பாக்குறப்ப அவங்களுக்கு யோசிக்க வச்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆமா ஆமா, அது எல்லாமே கலர் போட்டோஸ் தான், யங்கா இருப்பாங்க.
ம். ம்.
ஸோ இல்லைங்க, அது பெரிய கன்ஃபியூஷன் ஓடிச்சு, ஒரு 2-3 இயர்ஸ் ஓடிச்சு. அப்புறம் தான் நிறைய பேர் இந்த மாதிரி.
அவங்களும் கிளாரிஃபை பண்ணியிருந்தாங்க ரீசெண்டா.
ஆமா, அப்ப நான் நீங்க சொன்னீங்க.
யா, யா.
ஆமா ஆமா.
அவருக்கு இந்த வீட்ல வந்து ஒரு பிளேஸ் இருக்கும் இல்லையா? ஏதாவது டைம்னா அங்க ஸ்பெண்ட் பண்ணா அவருக்கு கரெக்டா இருக்கும்ன்ற மாதிரி.
ஹாலில் உட்காந்து ஒரு பேப்பர் படிப்பாருங்க.
ம்.
பேப்பர் அட்லீஸ்ட் ஒரு 1.5 ஹவர்ஸ் படிப்பார். தினத்தந்தி, ஹிந்து, எக்ஸ்பிரஸ் இந்த மாதிரி.
ம். ம்.
அந்த டைம்ல ஒரு கிளாஸ்ல ஒரு கையில ஒரு டீ இருக்கும்.
ம்.
யாரும் போய் டிஸ்டர்ப் பண்ணீங்கன்னா அப்படியே ஒரு லுக்கு தருவாரு.
ஓகே.
அதுக்கப்புறம் ஆமா ஆமா ஆமா, அது ரொம்ப ரொம்ப ஃபேவரட் பாஸ் டைம்னு சொல்லலாம்.
Noted, code word accepted. ம்.
அண்ட் சில டைம்ல லஞ்ச் அதை முடிச்சு ரெஸ்ட் எடுக்கும்போது சொன்னது, டிஸ்கவரி போடு, நேஷனல் ஜியாகிரபி போடு, இல்லை நியூஸ், இது மூணு இதுதாங்க.
ஆ.
அவர் படம்லாம் பார்க்க மாட்டார் அவ்வளோ.
ம். ம்.
அந்த மாதிரி வெரி வெரி அந்த ஆன்மீக இதுல பர்ஸ்யூட்ல தான் இருந்திருக்காரு எப்பவுமே.
என் பூஜை ரூம் அவருக்கு ரொம்ப ஸ்பெஷலான ஒரு இடமா இருந்திருக்கும்.
ஆமாங்க ஆமாங்க ஆமாம் ஆமாம்.
அண்ட் இந்த போட்டோஸ் பத்தி ஷேர் பண்ணிக்கிறீங்களா?
இதை அதே மாதிரி தான் மெயின்டைன் பண்ணிட்டு வரோம் இப்போ கூட பூஜை ரூம்.
ம்.
இது அப்பா, அம்மா அண்ட் மாமா சுகுமார் நம்பியார் அவர்கள்.
ஓகே.
ஸோ அவங்க ஃபோட்டோஸ் இங்கே இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா அந்த பழைய காலத்து ஃபோட்டோஸ் எல்லாமே, ஐயப்பன், அவரோட பெரியண்ணன் விநாயகர், சின்னண்ணன் கார்த்திகேயர், குருவாயூரப்பன், சிவா பார்வதி, அதுவும் விஷ்ணு மகாவிஷ்ணுவோட
ம்.
ஓகே. ரொம்ப சிம்பிளா அதே டைம்ல பாக்குறதுக்கு நீட்டா இருக்கு.
ஆமாங்க, ஆமாங்க, அதே மாதிரி தான் மெயின்டைன் பண்ணிட்டு.
எந்த மாதிரியான பூஜை ரொட்டீன்லாம் இருக்கும் சார் அவருக்கு?
ஐயப்ப பூஜை அது டெய்லி அவர் காலையிலையும் ஈவினிங்கும் பூஜை பண்ணுவார்.
ம்.
அது போக நம்ம சபரிமலை சீசன்ல நிறைய பூஜைகள் ஓடும்.
ம்.
அது ஒரு ஒரு சுவாமி வீட்டில் பூஜை ஓடும், இல்லை இங்கே ஒரு பூஜை நடக்கும்.
ம்.
அண்ட் our birthday அன்னைக்கு மார்ச் 7 அன்னைக்கு ஸ்னேகமா வருஷம் வருஷம் ஒரு ஐயப்ப பஜன் மாதிரி இப்போ கூட அது 96 ஸ்டார்ட் பண்ணி இப்போ கிட்டத்தட்ட ஒரு 29 இயர்ஸாக நம்ம வரிசையாக கண்டினியூஸாக பண்ணிட்டு வரோம். இப்படி மார்ச் 7 இங்கே வந்தீங்கன்னா ஒரு பெரிய மேளா மாதிரி வாங்க ப்ளீஸ், டெஃபினட்டாக வாங்க.
ஓகே. கண்டிப்பா வரோம். ஓகே. எஸ்.
ஒரு பெரிய மேளா மாதிரி ஒரு நல்ல ஐயப்ப பஜன் இங்கே நடக்கும்.
ஓகே. அண்ட் இப்ப வந்து நீங்க சொன்னீங்க டெய்லி அந்த பூஜைக்கான டைம் வந்து அவர் ஸ்பெண்ட் பண்ணுவாரு அப்படின்றப்ப, ஷூட்ல அந்த ஒரு ரொட்டீன் ஃபிக்ஸ் பண்றது ரொம்ப கஷ்டம் இல்லையா?
ஆமாம் ஆமாம்
ஏன்னா டே நைட் போயிட்டே இருக்கும், கண்டினியூஸா போகும், அப்ராட் போகிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி சிச்சுவேஷன் எப்படி?
ஆமாம். அந்த டைம்ல அவர் ஏதாவது ஒரு குவைட் பிளேஸ் ரூம்ல எங்கேயாவது குவைட்டா இருந்துட்டு அவர் கொஞ்சம் ப்ரே பண்ணிட்டு, ஆமா அவ்வளோதாங்க.
ம். மனசுலே. ஓகே.
அவர் ஒன்று தீவிரமான இதுல என்ன இருந்தாலும் நம்ம ப்ரே பண்ண அந்த மாதிரிலாம் இல்லை. எப்பவுமே சொல்லுவார், கடமை தான் ஃபர்ஸ்ட், அதுக்கப்புறம் தான் பூஜை.
ம். ம்.
அதுக்கெல்லாம் டைம் இருந்தா நீங்க பூஜை பண்ண, Work is worship.
Work is worship.
நீங்க கரெக்டாக சொன்னீங்க, அதே தான்.
Yes. சார், அப்ப வந்து அவர் இது ஃபர்ஸ்ட் சம்பளத்துல வாங்கின ஒரு ஹார்மோனியம் பெட்டி இல்லையா? எவ்வளவு அப்ப வாங்குறப்ப?
அந்த டைம்ல ஒரு 5 ரூபா 10 ரூபா மேக்ஸிமம் ஒரு 10 ரூபா இருந்திருக்குங்க அந்த டைம்ல.
ம். ஃபர்ஸ்ட் சேலரி அவருக்கு?
ஃபர்ஸ்ட் சேலரி அது 75 ருபீஸ் கிடைச்சது.
ஓகே.
அதுல வாங்கினேன், அவருக்காக வாங்கின ஒரு 5 ருபீஸ் 10 ருபீஸோட கீபோர்டு.
ம்.
இப்போ 5 ரூபாய்க்கு அந்த ஒரு கீ கிடைக்காது உங்களுக்கு, ஒரு பின் கிடைக்காது 5 ரூபாய்க்கு இந்த டைம்.
ஆமா. இப்ப இதுக்கு விலை மதிப்பே சொல்ல முடியாது. 90 இயர்ஸ் இன்னும் அதை பாதுகாத்து.
ஆமா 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 ஆமா, பார்த்தாலே ஒரு சின்ன பொம்மை மாதிரி இருக்கு இது.
எஸ்.
ஆமா, அதை வச்சு வாசிப்பாரு.
ஓகே. இந்த பாக்ஸ்ல இருந்து அதே மாதிரி தான், அதே அந்த டைம்ல வாங்கினது.
அதேதான் அதேதான் அதே மாதிரி.
ஓகே. நைஸ். காலத்தினாலே அழிக்க முடியாத ஒரு ட்ரெஷர் தான் இது.
ஆமாங்க ஆமாங்க, அதே மாதிரி தான் மெயின்டைன் பண்ணிட்டு வரோம்.
நைஸ்.
பாத்தீங்கன்னா அந்த வார்னிஷ் எல்லாம் பாத்தீங்கன்னா புத்தம் புதுசு மாதிரி இருக்கும் உங்களுக்கு. பட் it's 90 இல்ல, ஆமா கொஞ்சம் மெயின்டைன் பண்ணியிருக்கோம்.
ஆமா. It's not painted in between அந்த.
ஆனா அதே மாதிரி ஒரு 90 இயர்ஸ் எவ்வளவு நம்ம லைஃப் கொண்டு வர முடியுமோ அதை மெயின்டைன் பண்ணிட்டு வரோம்.
ம். ம். இன்னுமே போகும்னு நினைக்கிறேன். நிறைய இயர்ஸ்.
ஆமா, போங்க போங்க, இன்னும் 90 இயர்ஸ் போங்க.
1000 இயர்ஸ்லாம் செலிப்ரேஷன்ல பார்க்கலாம்.
ஆமா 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 ஆமா.
ஓகே. நைஸ். ஆக்சுவலி நிறைய விஷயங்கள் அவரை பத்தி தெரிஞ்சுக்கிட்டதுல எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
Thank you,
and நீங்க சொன்னப்ப அந்த நரேட்டிவா இருக்கட்டுமே எல்லாமே எங்களுக்கு டக்குன்னு அங்க போய் டிராவல் பண்ணிட்டு வந்த மாதிரி ஒரு ஃபீல் தான் கொடுத்தது. விஷுவலைஸ் பண்றதுக்கு ரொம்ப நேச்சுரலா இருந்தது. Thank you so much for your time sir.
thank you, thank you.
Thank you.
My pleasure. Thank you, thank you.
Thank you.